இப்போ நம்ம இன்டர்வியூல வந்து நம்ம ஃப்ரீ பிசியோதெரபி கிளினிக் அப்படின்றத பத்தி நம்ம பேசியிருந்தோம். சோ அது வந்து இங்க தான் ஓபன் பண்ண போறாங்க. அது எங்க அப்படின்றத சார் இப்ப சொல்லுவாரு.
இங்கே தான் ஓப்பன் பண்ண போகிறோமா. அது வந்து நவம்பர் 1 அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர் சிறப்பு விருந்தினராக வர்றாரு. அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து திறந்து வைக்கிறாரு. ஒன்றுனா வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து திறந்து வைக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வனுடைய வழிகாட்டுதல் முன்னாடி எம்எல்ஏவோட சப்போர்ட்டோட இதை நவம்பர் 1 இனாகரேட் பண்ணுறக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது ஃபஸ்ட்டு டாக்டரோட கன்சல்டேஷன் ரூம். பேஷண்ட் வந்தோடனே ஃபஸ்ட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு தென் அவங்க ஏதாவது இது சொல்லிக் கொடுப்பாங்க, அந்த டெமோ பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இது வந்து பேஷண்ட்டுக்கு waiting hall,
Okay sir.
treatment room start ஆகுது. இது வந்து ட்ராக்ஷன் யூனிட். ட்ராக்ஷனுங்கிறது வந்து ஆக்சுவலாக ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. ஒன்று வந்து சர்வைக்கல் ட்ராக்ஷன், ஒன்று வந்து லம்பார் ட்ராக்ஷன். சர்வைக்கல் ட்ராக்ஷனுங்கிறது வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்க்கும், லம்பார் இது வந்து லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்க்கும் வர்றது. அதில் வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸு, டிஸ்க் பல்ஜு, இதுக்கு வந்து இதை ட்ரீட்மெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து சர்வைக்கல் ட்ராக்ஷனுங்கிறது வந்து சர்வைக்கல் வெர்டிப்ராவில் ஏதாவது நெர்வ் கம்ப்ரெஷன் ஆகி ரேடியேட்டிங் பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு சர்வைக்கல் ட்ராக்ஷன் இருக்கும். லம்பார் ட்ராக்ஷன் வந்து back pain, low back pain, அது ரேடியேட்டிங் லிம்பில் வந்து ரேடியேட்டிங் பெயின் இருக்குன்னு சொன்னால் லம்பார் ட்ராக்ஷன் யூஸ் பண்ணுவோம். அது வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று இன்டர்மிட்டன்ட், ஒன்று வந்து கண்டினியூஸ். அது பாடி வெயிட்டை பொறுத்து அது ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து டிசைட் பண்ணிக்கிடுவாங்க. இது வந்து எலக்ட்ரிக்கல் மசில் ஸ்டிமுலேட்டர். நெர்வு ஸ்டிமுலேஷனுங்கிறது வந்து பாதிக்கப்பட்ட நெர்வு, பெரலைஸ் ஆன நெர்வு, இன்ஜுரியான நெர்வை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஃபேசியல் பால்சி, முகவாதம், அடுத்தாப்புல வந்து ரெஸ்ட் ட்ராப், ஃபுட்டு ட்ராப்ஸ், அடுத்தாப்புல வந்து பேராப்ளிஜியா, இதெல்லாம் வந்து இந்த நெர்வு ஸ்டிமுலேஷன்னால் நமக்கு வந்து மசில் வந்து ஆக்டிவேட் ஆகும். இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the இன்ஜுரியை பொறுத்து ஒரு 3 weeks to 4 weeks வரையில நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கும்.
அல்ட்ராசவுண்ட் தெரப்பி. அல்ட்ராசவுண்ட் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஒன்று டயக்னாஸ்டிக் பர்பஸ் பண்ணுற அல்ட்ராசவுண்டு, இது வந்து ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டில் பண்ணுற அல்ட்ராசவுண்டு. இது வந்து 1 மெகா ஹெர்ட்ஸு 3 மெகா ஹெர்ட்ஸ்னு ரெண்டு ஃப்ரீக்வன்சி இருக்குது. இந்த 1 மெகா ஹெர்ட்ஸ்ங்கிறது வந்து டீப் மசிலுக்கும், இந்த 3 மெகா ஹெர்ட்ஸ்ங்கிறது வந்து சூப்பர்ஃபிஷியல் மசிலுக்கும் இது வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது பியூராக வந்து மசில் இன்ஜுரி மட்டும்தான். மசில் இன்ஜுரிக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் ஏதாவது ஸ்கார் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்வேவ் டயத்தெரமிங்கிறது வந்து ஆக்சுவலாக மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு, கொஞ்சம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்டிகுலராக ஓல்டு ஏஜுக்கு வந்து இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இது இந்த ஏரியாவில் வேறு எங்கேயுமே இது இல்லை. இது வந்து தேனி டிஸ்ட்ரிக்டில் இந்த மிஷின் எங்கேயும் இல்லை. இது வந்து பர்டிகுலராக ஓல்டு ஏஜுக்கு வந்து நல்ல நல்ல ரிலீஃப் இருக்கும். இந்த இது வந்து IFT அப்படிங்கிறது வந்து all type of pains, neck pain, back pain, leg pain, எல்லா எக்ஸப்ட் ஹெட்டேக்கு, அப்டாமினல் பெயினை தவிர எல்லா டைப் ஆஃப் பெயினுக்கும் வந்து இந்த IFT யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து சம்டைம் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பேஷண்ட்டுக்கு வந்து மசிலை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். CPM சொல்கிறது கண்டினியூஸ் பேசிவ் மூமெண்ட். இது வந்து all type of post operative கேசஸ்க்கு வந்து பர்டிகுலராக வந்து நீ ஜாயிண்ட் லிகமெண்ட் இன்ஜுரி, அதுக்கு போஸ்ட் சர்ஜிக்கலுக்கு இது யூஸ் பண்ணுறது. ஒரு பர்டிகுலர் டிகிரிக்கு மேலே கொண்டு போகக்கூடாது, அந்த பர்டிகுலர் டிகிரி வரையில் இதை கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் காலை நீயை மடக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 90 டிகிரிலேருந்து ஒரு 60 டிகிரி வரையில் இதை மடக்கணும். நான் 45 டிகிரிக்கு மேலே மடக்கிறக்கூடாது அப்படிங்கிற போது இது மெஷினே அந்த மூமெண்ட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும், மெஷினே இந்த வேலையை செய்யும். இது வந்து பெரும்பாலும் இந்த ஏரியாவில் வேறு யார்ட்டும் இல்லை. இது வந்து ஸ்போர்ட்ஸ் மெடிசனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸசைஸ் தெரப்பி இதில் வந்து ஆல் டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கும் நெர்வு சம்மந்தமானதும் சரி, கார்டியாக் சம்மந்தமானதும் சரி, குழந்தைகளுக்காகவும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, விமன்ஸுக்கும் சரி, ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ஆனவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் எக்ஸசைஸ் தெரப்பி எல்லாம் ஒரே இடத்துல ஒரே ரூஃப் கடையில் இதை நம்ம இடத்துல மட்டும்தான் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இடத்துல பண்ணுறோம். இது வந்து சொசைட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சஸ்பென்ஷன் தெரப்பியுமே வேறு எங்கேயுமே இல்லை, இங்கே மட்டும்தான். இது பர்டிகுலராக மசில் இன்ஜுரி ஆனவங்களுக்கு தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மசில் இன்ஜுரி ஆகிட்டா நமக்கு வந்து மசிலோட பவர் வந்து ஜீரோவுக்கு போயிடும். ஜீரோவிலேருந்து அதை ஒன்றுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த தெரப்பி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செட்டப் வந்து வேறு எங்கேயுமே இல்லை. பர்டிகுலராக மசில் இன்ஜுரி ஆனவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பாக்குறப்போ எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இது எத்தனை நாளைக்கு நம்மளால ஃப்ரீயா கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
எவ்வளோ நாள் நமக்கு அது எனக்கு கண்டினியூஸாக நான் கொடுக்குறது மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறது மாதிரி ஒன்றும் இல்லை. சும்மா நேம் சேக் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். I will give till my end.
அப்படி இந்த ஐடியா எப்படி சார் உங்களுக்கு வந்துச்சு, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுக்கணும் அப்படின்றது?
இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்கணுங்கிறதுக்கு காரணம் வந்து, நான் மெடிக்கல் கேம்ப் நான் நிறைய நடத்தினேன். எல்லா மெடிக்கல் கேம்புக்கும் நான் போகிற போது பார்த்தோம்னா எல்லாம் அந்த வயசானவங்க, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி அப்படின்னு தான் எல்லாம் வந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து ரெமெடி வந்து ஒன்லி திங் வந்து ஃபிசியோதெரப்பி தான், not tablet. Tablet கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து ஹார்ம்ஃபுல் தான். அதனால அதை நான் அவாய்ட் எப்படி இதுக்கு உங்களுக்கு பெர்மனண்ட்டாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஃபிசியோதெரப்பி ஆரம்பித்தேன். அதுதான் என்னோட நோக்கம்.
சார், இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சிருக்கீங்க. ஸோ உங்களோட பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்ன? இதெல்லாம் யார் பார்த்துப்பாங்க? எப்படி மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் எப்படி சார் நடக்கும்?
இதுக்கு வந்து ஆக்சுவலாக குவாலிஃபைடு ஃபிசியோதெரபிஸ்ட் நான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். 4 ஃபிசியோதெரபிஸ்ட். அதில் வந்து 3 பேர் மாஸ்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. அதில் ஒருத்தர் வந்து டாக்டரேட் முடிச்சாங்க. அவங்க வந்து குவாலிஃபைடு, அவங்க தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. அவங்க வந்து weekly 6 days they will be available, morning 10 to evening 4. அது பெர்மனண்ட்டாக they will be here.
Okay sir, இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காகவும் ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. Because நான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சென்னையிலலாம் நான் இருந்துட்டு இங்கே வந்துட்டு பார்க்கும்போது தேனி மக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுக்குறோம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் சார். ஸோ இது வந்து it's very great initiative. So thank you so much sir for the initiative and best wishes sir from our side.
தேங்க்யூம்மா.
Yes sir, thank you sir.
Thank you.